வெங்காடு ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன், ஒன்றிய குழு பெருந்தலைவர் கருணாநிதி தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட வெங்காடு ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. முகாமில் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை, மருத்துவத்துறை, கூட்டுறவுத்துறை, மாற்றுத்திறனாளிகள் துறை, ஆதி திராவிடர் துறை உள்ளிட்ட 15 துறைகளுக்கு பொதுமக்களிடையே மனுக்கள் நேரடியாக பெறப்பட்டு ஒரு சில மனுக்களுக்கு நேரடியாக தீர்வு காணப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் வெங்காடு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் உலகநாதன் மற்றும் மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர் தனலட்சுமி, மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலர் மலர்விழி, மாவட்ட சமூக நல அலுவலர் சாந்தி, ஸ்ரீபெரும்புதூர் வட்டாட்சியர் வசந்தி, வட்டார வளர்ச்சி அலுவலர் முத்து கணபதி, JR Yogavishnu, கால்நடை பராமரிப்புத்துறை இணை இயக்குநர் டாக்டர் JT Maithili Fathima மற்றும் மருத்துவர் யமுனா, முதலமைச்சரின் விரிவான காப்பீடு திட்ட அலுவலர் ராஜ்குமார், மாவட்ட கவுன்சிலர் பால்ராஜ், ஒன்றிய கவுன்சிலர் ரவிச்சந்திரன், அரசு அலுவலர்கள், துறை சார்ந்த அதிகாரிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழாவில் ஒன்றிய குழு பெருந்தலைவர் கருணாநிதி பேசுவதில், ஸ்ரீபெரும்புதூர் முதல் வெங்காடு, கருணக்கச்சேரி, சோமங்கலம் வழியாக பஸ் வசதி செய்து தருவதாக ஊராட்சி மக்கள் கோரிக்கையை ஏற்று அமைச்சரிடம் பேசி பெற்றுத்தருகிறேன் என கூறினார். காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாளர் க. சுடருடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.